அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருளால் இன்னைக்கு நம்ம இரண்டாவது நோன்பு எல்லாருமே வச்சு முடிச்சிட்டோம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு சொல்கிறாங்க, நம்ம நோன்புல செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்கும் 10 முதல் 700 மடங்கு வரை நம்மளுக்கு நன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம திருக்குரான் ஓதுவதாக இருந்தாலும் சரி, தொழுவதாக இருந்தாலும் சரி, மற்ற இபாதத்துக்கள் நம்ம என்ன செய்கிறோமோ, இந்த நோன்பு மாதத்தில் என்னென்ன அமல்கள் செய்கிறோமோ, இறைவனுக்காண்டி இறையச்சத்துடன் செய்கிறோமோ, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை நம்மளுக்கு எதற்கு கடமையாக்குனானா, நம்மளுக்கு முன்னிருந்த சமுதாயம் எப்படியெல்லாம் நோன்பு கடமையாக்கப்பட்டது, அவங்க எப்படியெல்லாம் இறையச்சத்தோடு இருந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். நம்பிக்கை கொண்டோர்களே, உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது நோன்பு எப்படியெல்லாம் கடமையாக்கப்பட்டதோ அதே போல் உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நமக்கு வந்து நோன்பை கடமையாக்கியிருக்கான். அப்போ நம்மக்கிட்ட உணவு இருக்குது, குடிபானம் இருக்குது, மற்ற ஸ்நாக்ஸ் இருக்குது, நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஏன்னா இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான், இறைவன் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு அந்த உள் உணர்வு, அந்த இறையச்சம் நம்ம கிட்ட இருக்கும். நம்ம முன்னாடி எது இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அப்போ நம்ம அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம இறையச்சத்தோடு இருக்கணும். இன்னும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயல்களும் வந்து அதற்கு அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னா, 10 முதல் 700 மடங்கு வரை உங்களுக்கு நன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறுறதாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அனைத்து அமல்களையுமே இந்த மாதத்தில் வந்து நம்மளால் எவ்வளோ அமல்கள் செய்ய முடியுமோ, யார் நன்மை எதிர்பார்த்து ரமலானில் இரவில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ நம்ம எவ்வளோலாம் நம்மளுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்த முடியுமோ, இறைவனுக்கு நம்ம எப்படியெல்லாம் அமல் செய்ய முடியுமோ, நற்செயல்கள் நம்மளால் புரிய முடியுமோ, திருக்குரான் ஓதுவது, திக்ரு அடிப்பது, இன்னும் இன்னும் மற்ற இபாதத்துக்கள் நம்மளுக்கு என்னென்னலாம் இறைவனை வந்து நம்ம எந்த ஒரு சூழல்லையுமே எந்த ஒரு நிமிடத்துலையுமே நம்ம இறைவனை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்கிறான், ஃபதுகுரூனி அதுக்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை நினைங்க, நான் உங்களை நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்க, ஆனால் எனக்கு நீங்கள் மாறு மட்டும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்கிறான். அதே மாதிரி நோன்பாளியிலிருந்து வாயிலிருந்து வீசக்கூடிய வாடை வந்து கஸ்தூரி மணம் சொல்கிறாங்க. அதாவது கஸ்தூரி மணம் வந்து அவ்வளோ ஒரு நறுமணம் மிக்கதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து நோன்பாளியோடைய அல்லாஹ் வந்து ஒரு சிறப்பிச்சு அந்த நோன்பை வந்து சிறப்பித்து வந்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.